அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. மனிதர்களுக்கு உண்மையான சிறப்பென்பது அவர்களின் நாணுடைமை ஆகும். அதாவது தீய செயல்களை செய்ய நாணுவது. நாணத்திற்கு அஞ்சி தீய செயலை செய்யாது இருத்தலே மனிதருக்கு சிறப்புடையதாகும். சிறப்பு சேர்க்கும் அவர்களின் செயல்களே அவர்களை வேற்றுமைப்படுத்தும். அவர்களின் செயல்களே அவர்களுக்கு புகழ் சேர்க்கும். ஒருவனிடத்தில் உள்ள பொருளும் உடையும் உணவும் சிறப்பு சேர்க்காது. நற்செயலை செய்வதாலே சிறப்பு உண்டாகும் என்ற ஆறுமுகப் பெருமானே. எது வாழ்க்கை, வாழ்க்கை என்றால் என்ன என்ற கேள்விகளுக்கு இக்குறள் தரும் பொருள் மிக சிறப்பான ஒன்று. சிறப்புக்கு சிறப்பு சேர்த்தாற் போல. இவ்வுலகில் எல்லோரும் பிறந்து இறக்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் வாழ்கின்றார்களா என்றால் இல்லை என்பதே வருத்தமளிக்கும் உண்மை. தன்மீது பழி, குற்றம், இகழ்ச்சி என ஏதும் வராத வண்ணம், அதாவது நாணம் உண்டாகாது வாழ்க்கையை நடத்துபவர்களே வாழ்பவர்கள் என்கின்றார் திருவள்ளுவர். தனது பிறப்புக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும், அதுவே ஒருவனது சிறப்பு. இதைத் தவிர அவன் சேர்த்த எதனாலும் அவனுக்கு சிறப்பு என்பது எக்காலத்தும் உண்டாகாது. இந்த ரகசியத்தை உணர்ந்தவர்கள் ஞானிகள். அதனால் அவர்களது பிறப்பு சிறப்படைகிறது. இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாயினும் வள்ளலார் பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றோம். ஒருவன் நேர்மையாக இருப்பதனால் என்ன ஈட்டிக் கொள்கின்றான் என்று பார்த்தால், எங்கும் எதற்கும் தலை குன்ற தேவையில்லாத ஒரு சிறப்பை ஈட்டுக் கொள்கின்றான். இது சாதாரண சம்பாத்தியம் கிடையாது. தன் வாழ்நாள் முழுக்க தன்னை பற்றி தான் பெருமிதத்துடன் நினைத்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை சிறப்பு. அது சாதாரண வாழ்க்கை கிடையாது, ஒரு பெரிய செல்வம். மேலும் நேர்மையற்ற ஒருவன் ஒரு பொழுதும் தன் பிள்ளைகள் முன்பு கூட தலை நிமிர்வோடு இருக்க முடியாது. மனிதனுக்கு சிறப்பு என்பது நற்குணத்தால் வருவதுவே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.